தீட்டல் பச்சை அரிசியில் வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி எப்படி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு சித்ரா கஞ்சி மாதிரி சாப்பிட்றேன்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெண்பொங்கல், ரைட்? வெண்பொங்கல் மாதிரி செய்திருக்கிறேன். இதை வந்து இப்போ தாளித்து கொட்டி சாப்பிட போகிறோம். நார்மலாக நாங்கள் வெண்பொங்கல் செய்வோம் தானே, அதை எப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் பட்டரில் கடுகு பெருஞ்சீரகம் பொரிய விட்டுருக்கிறேன். அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி போட்டு நல்லா தாளித்து கொள்ளுவோம். அது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் சேர்த்து நல்லா தாளித்து கொள்ளுங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே கருவேப்பிலையும் போட்டுட்டேன். ஸோ நல்லா இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி வதக்கி கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ள கொட்டி கிளறுனா சரி. ஆனால் என்னுடைய பொங்கல் வந்து ரொம்ப இறுகி போயிருக்கிறதால நான் இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். கணக்க இல்லை, ஒரு கொஞ்சம் தான். அதுவும் ஹாட் வாட்டர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்த உடனே அந்த பொங்கலை போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதுக்குள்ள பொங்கலை கொட்டி கிளறி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா பொங்கலை போட்டுட்டேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதே சேம் வந்து நீங்கள் மச்சம் உங்களுக்கு பிடிக்கும், மாசி கருவாடு பிடிக்குமென்னா கொஞ்சம் கட்டத்தூள், அந்த மாசி சம்பளோட சேர்த்து வருமே ஒரு கட்டத்தூள், அது கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். பா சுவை சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஃப்ரைடே செய்கிறேன். ஸோ நான் வந்து இதுக்குள்ளே நான்வெஜ் எதுவும் ஆட் பண்ணலை. நீங்கள் உங்களுக்கு அந்த டேஸ்ட் மாசி கருவாடு பிடிக்குமெண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரஸ்ட் மீ, சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செய்திடலாம், குயிக்காக செய்திடலாம். ஸோ ஒரு முறை செய்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ அதை நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து தீட்டல் அரிசி என்று சொல்லும்போது டயபெட்டிக்காரர் கூட இது சாப்பிட்லாம்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னால் இதில் அந்த கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்குன்ற மாதிரி. ஸோ இது வந்து சாப்பிடும்போது டயட் ஃபாலோ பண்ணுறாக்கள் கூட இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு மல்லியில் போட்டுக்கொள்ளுவோம். எப்படி இருக்குது? இப்போ நான் மல்லியில் தூவிக்கொள்கிறேன். நான் பெரும்பாலும் எல்லா டிஷ்லையும் மல்லியில் ஆட் பண்ணிடுவேன். நான் ஸ்ரீலங்கன் தான், பட் நான் எல்லாத்துக்குள்ளேயும் மல்லியில் போட்டுருவேன். எனக்கு இந்த மல்லியில் ஃப்ளேவர் பிடிக்கும். சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். சாப்பிட்ற சாப்பாடில் இந்த மல்லியில் போட்டு சாப்பிடும்போது இந்த சமிபாட்டு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை வராது. அதை விட எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ நிறைய ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்கிறதுனால நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கொள்ளுவேன். ஸோ இதையும் சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
எனக்கு இந்தியன் ஃபுட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை அதுதான் இந்த ஃப்ளேவர் பிடிக்கிறதுக்கு ரீசனும் தெரியாது, பட் எனக்கு பிடிக்கும். ஸோ நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். நீ அந்த இருக்கிற ஹீட்டில் கொஞ்சம் பிரட்டி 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 விட்டால் கொஞ்சம் இன்னும் இந்த கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கிறது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனால் போதுமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சமையலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன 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 ஸ்டெப்ஸை மாற்றுறதுலேயே அந்த ரெசிபியின் சுவை வந்து ரொம்ப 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 டிஃப்ரெண்ட் ஆகிக்கொண்டு போகும். ஸோ இந்த ரைஸ் கிச்சடி, ரைஸ் மிக்ஸ், குலசோறு, கோழிப்புக்கை இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ரைஸில் செய்யும் போது வித்தியாசம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இது வந்து நாங்கள் ஊர் வெண் பொங்கல் மாதிரி செய்து சாம்பார், சட்னி, சம்பல் அதோட சாப்பிடுவோமில்ல, அது மாதிரி வெண் பொங்கலை நான் இப்படி செய்திருக்கிறேன். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.